ஒரு சில வார்த்தைகள் சொல்லும் பொழுது அதில் நீங்கள் கவனமாக என்ன செய்யணும், குருஜி என்ன சொல்லியிருக்காங்க, சுவாமி என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கவனமாக இருங்க. அதாவது முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், நான் ஒரு பொதுவான ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். வாழ்வின் முக்கிய முடிவுகள் எடுக்கும் மாதம் இந்த இப்போ இந்த ஆவணி மாதத்தில் if you are not take any good decision then you always fail. So கவனமாக இருங்க. இந்த மாதத்தில், ஆவணி மாதத்தில் முக்கிய முடிவு நீங்கள் எடுத்தே ஆகணும், இல்லைன்னா தோல்வி அடையக்கூடிய சூழ்நிலை வரும், பார்த்துக்கணும். பெரிய பதவிக்கு பரிந்துரை செய்வார்கள். ஆட்சி அதிகாரம், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உண்டு வேலையை பொறுத்த அளவுக்கு. குடும்பத்தை பொறுத்த அளவுக்கு விரோதிகள் அதிகம் இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்த அளவுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். ரெண்டாவது, வீட்டில் சின்ன சின்ன சந்தோஷங்கள் அப்படிங்கிறது இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் ஏதோ ஒத்து போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில பேருக்கு அந்த மாதிரியான சில சூழ்நிலைகள் இருக்கும்.